வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். இன்றைய நாள் இந்த காணொலியுடைய சுருக்கத்தை ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன். என்ன விஷயம் இந்த காணொலியை முழுவதும் பயணிக்க போகுது என்றால், ஒன்று, தமிழகத்துடைய மக்களவை தேர்தல், மோடியினுடைய வெற்றியை மோடியை ஒரு பக்கம் பதவி விலகச் சொல்லி ஒரு சிலர் சொல்கின்றார்கள். மோடியினுடைய வெற்றியை இலங்கையில ஒரு சிலர் பட்டாசு கொளுத்தி கொண்டாடி இருக்கின்றார்கள், மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். யார் அவர்கள், எங்கு நிகழ்ந்து இருக்கிறது என்பதையும், இலங்கையில ஒரு சில அமைப்புகள் நபர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னொரு பக்கமாக குறிப்பாக நான்கரை வயது சிறுவரை தாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது பற்றிய முழுமையான விஷயத்தையும் இன்றைய நாள் இந்த காணொலியில பார்க்கலாம். இதை விட இப்போது அதிகமாக வைரலாக பேசப்படுகின்ற மற்றும் ஒரு விஷயம், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் டிக்டாக்ல இணைந்திருக்கின்றார். டிக்டாக்ல இணைந்து சில மணி நேரங்களே அவருக்கு மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ் வந்திருக்கிறாங்க. அது பற்றிய முழுமையான விஷயத்தை நாங்கள் இன்றைய நாள் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஒரு காலத்துல டிக்டாக்கு எதிராக கருத்துக்களை சொன்ன ஒரு நபர் இப்போது அதுல இணைந்ததற்கான காரணம் என்ன என்பது பற்றிய முழுமையான விஷயத்தை இன்றைய நாள் இந்த காணொலியில பார்க்கலாம். முதல் முறை என்னுடைய சேனலை நீங்க பாக்குறீங்களா இருந்தா நான் தான் Kayal baskaran. இப்ப நாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆரம்பத்துல சொன்னது போல இந்தியாவுடைய மக்களவை தேர்தல் பற்றிய பேச்சு எல்லா இடங்களிலும் நிகழ்ந்திருக்கின்றது. மிக முக்கியமாக உலக தலைவர்கள் பல பேர் இந்தியாவுக்கும் இந்திய மக்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இந்த மக்களவை தேர்தலில் அதிகளவான வாக்குகளை பெற்று ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி முன்னிலை வகிக்கின்றார்கள். மிக முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சி இருநூற்றி நாற்பது ஆசனங்களை இந்த தேர்தலில் பெற்றிருக்கின்றார்கள், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணி. ஆனாலும் கூட இந்த வெற்றி சார்ந்து பல கேள்விகளும் பல பேசு பொருட்களும் இடம்பெறுகிறது. பெரும்பான்மை வாக்குகளை பெற்று இவர்கள் ஆட்சி அமைப்பார்கள் என்று இந்த கட்சி சார்பாக பல பேர் சொல்லியிருந்த நிலையில் பெரும்பான்மை வாக்குகள் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கவில்லை. மிக முக்கியமாக ராமர் கோவில் கட்டி அதன் மூலம் வாக்குகளை சேர்க்கலாம் என்று ஒரு சிலர் திட்டமிட்டிருப்பதாகவும், ஆஹ் அதன் மூலமாக அந்த கோயிலை கட்டினார்கள் என்று ஒரு சில பிரச்சா நாட்களுக்கு முன்பாக பல பிரச்சாரங்கள் இடம்பெற்றது மோடி அரசுக்கு எதிராக. ஆனால் ராமர் கோயில் கட்டப்பட்ட இடத்துல கூட அவர்களுக்கான வாக்கு எண்ணிக்கை அந்த அளவு பெரிதாக கிடைக்கவில்லை என்று இன்னொரு பக்க கருத்துக்களும் நிலவி கொண்டிருக்கின்ற நேரத்துல இந்த வெற்றி என்பது பெரும்பான்மை கிடையாது. பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை இந்த முறை மோடி அரசாங்கம் பெற தவறிவிட்டது, மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதோடு நின்று விடாமல் மக்களுடைய நம்பிக்கையை இழந்த மோடி உடனடியாக பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கதைகள், பேச்சுக்கள், கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இப்போது வரைக்கும் மோடி அது சார்ந்த எந்த விஷயத்தையும் சொல்லவில்லை. இலங்கை சார்பாக இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கின்றார். அடுத்த பக்கமாக இந்திய அரசு தலைவருக்கு எல்லா பக்கங்களும் எல்லா உலக நாடுகள்ல இருக்கிற பல தலைவர்கள் வாழ்த்துக்கள் சொல்ல, அமெரிக்காவும் அவர்களுக்கான வாழ்த்துக்களை சொல்லி மிக முக்கியமாக இந்திய மக்களுடைய வாக்களிப்புக்கும் வாக்கு அவர்கள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயம் நக நடந்தேறி கொண்டிருக்கிற நேரம் இந்த ஆண்டும் தமிழகத்துல திமுக அரசாங்கம் அதிகளவான வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஆனால் சென்ற ஆண்டு போல வாக்கு எண்ணிக்கைகள் இந்த ஆண்டு இடம்பெறவில்லை அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். சென்ற ஆண்டோடு ஒப்பிடும்போது ஒரு சில வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது என்பது இந்திய செய்திகளை அவதானிக்கின்ற நேரம் அறிய முடிகின்றது. அதே மாதிரி நிறைய கட்சிகள் மீதான பிம்பங்கள், நிறைய கட்சிகளை விமர்சன ரீதியாக நிறைய தாக்குதல்கள் இடம்பெற்றிருந்தது. அதுல ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சி முன்னுக்கு வராது அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள், பாஜக இருந்தவர்கள் பல பேர் சொல்லியிருந்த நிலையில இந்த ஆண்டு தேர்தல்ல ஐந்து தொகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மூன்றாவது இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி முன்னேறி இருக்கிறது. இது மிகப்பெரிய வளர்ச்சியாக இந்திய அரசியல்ல பார்க்கப்படுகிறது. எனவே மேலதிகமாக நாங்க இந்த விஷயத்தையும் சொல்லிட்டு அடுத்த பக்கமாக நாங்க மீண்டும் இலங்கைக்கு வந்தோம். இலங்கையில பயங்கரவாதம் சார்ந்து இல்லாவிட்டால் பயங்கரவாத அமைப்போடு தொடர்புபட்டு பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டில் ஒரு சில அமைப்புகளுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பெயர்களை கொண்ட அமைப்புகள் மீது இப்போது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பதினைந்து அமைப்புகள் அப்படி இலங்கையில இருக்கு. அந்த அமைப்புகளுடைய சொத்து பணம் என்பன முடக்கப்பட்டிருக்கிறது. அது அமைப்புகள் மட்டுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. தனிநபர்கள் இருநூற்றி பத்துக்கும் அதிகமானவர்களுக்கும் இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக பயங்கரவாத செயல்களை ஊக்குவிக்கின்றார்கள், அதுக்கான நிதி உதவி வழங்குகின்றார்கள் என்று குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. இதுல தமிழீழ விடுதலை புலிகளுடைய பெயர் இணைக்கப்பட்டிருக்கிறது. தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, அதே அதே போல என்டிஜே போன்ற அமைப்புகளுடைய பெயரும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது வழமையை போல. அது மட்டும் இல்லாமல் நூற்றி பதிமூன்று தனிநபர்களுக்கும் இந்த சொத்து மீதான தடை என்பதும் இலங்கையில போடப்பட்டிருக்கிறது. இவற்றோடு அடுத்த பக்கம் போனால் ஆரம்பத்துல சமூக வலைதளங்கள்ல ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக, அதாவது நேற்றைய நாள் அதிகம் பகிரப்பட்டது ஒரு நான்கு வயது சிறுவனை தாக்கிய சம்பவம். அதை பல பேர் பார்த்திருப்பீர்கள், சில பேர் இல்லை அது பார்க்க முடியாமல் கடந்து சென்றிருப்பீர்கள். நான்கரை வயது சிறுவனை மிக மோசமாக தாக்கிய ஒரு சம்பவம் என்பது இருக்கும். இந்த சம்பவம் பற்றிய முழுமையான தெளிவான செய்திகள் இன்னும் வெளிவராத நிலையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த சந்தேக நபர் தலைமறைவாகி இருந்த நிலையில இப்போது இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். புல்மோட்டை பகுதியில இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தோடு தொடர்புபட்ட நபரையும் அவருக்கு உறுதுணையாக இருந்த இரண்டு பெண்களும் மேலதிகமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முப்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதான பெண்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறித்த நான்கரை வயது அந்த சிறுவன் இப்போது போலீசாருடைய பொறுப்புல இருக்கிறதோடு அத்தியட்சரிடமும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த பக்கமாக கைது செய்யப்பட்ட இந்த மூன்று நபர்களும் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார்கள். என்னதான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் சமூக வலைத்தளங்களையும் சரி அந்த காணொளிகளையும் பார்த்தவர்களும் சரி மிக மோசமான செயற்பாடு, மிக மிலேச்சத்தனமான ஒரு செயற்பாடு அப்படின்னு சொல்லி அவர்கள் மீதான கோபத்தையும் அவர்கள் மீதாக இருக்கக்கூடிய ஆதங்கங்களையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது சரியா தப்பா என்பது ஒவ்வொருத்தருக்கும் நல்ல வடிவாவே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஒரு குழந்தையை தாக்குவது என்பது மிக மோசமான ஒரு செயற்பாடு. உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது சாதாரண பொதுமக்களுடைய கருத்து. இது ஒன்று கிடையாது. இதே வாரத்துல இது இரண்டாவது சம்பவமாக பதிவாகி இருக்கிறது. கண்டிப்பாக இப்படியான செயற்பாடுகளுக்கு, குழந்தைகள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற இப்படியான வன்முறை செயற்பாடுகளுக்கு கண்டிப்பாக தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்பது சாதாரண பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, அடுத்த விஷயம் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த செய்திகளை எல்லாம் கடந்து இப்ப அதிகமா ஒரு செய்தி பேசப்படுதுன்றா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் டிக்டாக்கில் இணைந்த ஒரு விடயம் உங்க அத்தனை பேருக்குமே தெரியும். அண்மையில் தான் அவருடைய வழக்கு என்பது நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டு அவர் வழக்குல தண்டனைக்குரிய குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டிருந்தார். ஒரு ஆபாச நடிகை மீதான் தொடுக்கப்பட்ட அந்த வழக்கு. அந்த வழக்குக்கு பிற்பாடு நீதிமன்றம் அவரை குற்றவாளியாக ஆஹ் தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அந்த தீர்ப்போடு நின்று விடாமல் இப்போது இவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். குடியரசுக் கட்சி சார்பாக இந்த போட்டி என்பது இடம்பெற போகிறது. அதுக்கான பிரச்சாரங்கள் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் டிக்டாக்ல இணைந்திருக்கின்றார். டிக்டாக்ல இணைந்து சில மணி நேரங்களிலே அவருக்கு மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ் வந்திருந்தாங்க. நேற்றைய நாள் நான்கு மில்லியன், இன்றைய நாள் காலை பொழுதுல இந்த இந்த காணொலி எடுக்கிறதுக்கு முன்பாக போய் செக் பண்ணி பார்ப்போமா இருந்தா இப்போது வரைக்கும் ஐந்து மில்லியனை தாண்டி அவருடைய ஃபாலோவர்ஸ் போய் கொண்டிருக்கிறது. இன்றைய நாளுக்குள்ளேயே அது எப்படியும் பத்து மில்லியனை தாண்டும் என்பது அடுத்த எதிர்பார்ப்பா இருக்குது. அந்த டிக்டாக்கை அவதானிக்கிற நேரம் திறக்கப்பட்டிருக்கிற டிக்டாக்ல அவர் ஒரு வீடியோ ஒன்று பதிவேற்றம் செய்திருக்கிறார். டிக்டாக் கணக்குல இணைந்தது குறித்தான ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். இது இணைந்தது தப்பா சரியா அப்படின்றதெல்லாம் விட இந்த டிக்டாக்ல அவர் இணைந்தது ஏன் இவ்வளவு பெரிதாக பேசப்படுகிறது, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்களா இருந்தா, ஜனாதிபதியாக இருந்த நேரம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த நேரம் அதிகமாக சீனாவுக்கு எதிரான கருத்துக்களை சொன்னவர். அதே நேரம் இந்த டிக்டாக்கு எதிராக அதிகம் குரல் கொடுத்தவர் அப்படின்னு கேட்டா நீங்க தேடி பார்த்தா டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய பெயர் குறிப்பிடப்படும். மிக முக்கியமாக அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு இது மிக மோசமான ஒரு விளைவை ஏற்படுத்தும் அச்சுறுத்தலாக திகழ்கின்றது இந்த டிக்டாக் கணக்கு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல அதிகாரிகளுடைய கணக்குகள் இல்லாவிட்டால் அதன் மூலமாக அந்த டிக்டாக் செயலி மூலமாக உளவு பார்க்கப்படுகிறது என்று எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு டிக்டாக் நிறுவனத்தின் மீது இல்லாவிட்டால் டிக்டாக் செயலி மீது டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக இருந்த நேரம் நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இந்த நிலையில இவர் டிக்டாக் கணக்கில் இணைந்ததை சாதாரணமாக இருக்கக்கூடிய அரசியல் அவதானிகள் என்ன சொல்றாங்க, என்ன காரணம் என்றால் இவர் தேர்தலுக்காக வாக்கை சேர்ப்பதற்கான ஒரு யுக்தியாக இந்த டிக்டாக்ல இணைந்தது இருக்கிறது. என்றால் அதிகளவான மக்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்கான ஒரு ஊடகமாக அவர் டிக்டாக்கை பயன்படுத்த போகிறார். அதுக்காகத்தான் இந்த டிக்டாக்ல புதிய கணக்கை அவர் திறந்ததுக்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதை பார்க்கிற நேரம் சாதாரணமா இந்த அவதானிக்கிற நேரம் இப்ப மட்டும் ஆஹ் அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு இது பாதகமாக அமையாதா, இல்லாவிட்டால் தன்னுடைய கணக்குல தன்னுடைய விடயங்களை கொண்டு பதிவேற்றம் செய்கின்ற நேரம் தனக்கு இது பாதுகாப்பு அச்சுறுத்தலாக வராதா இல்லை அப்படின்னு சொல்லி சாதாரணமாக அவதானிக்கக்கூடியவர்களுடைய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுக்கு டிக்டாக் சார்பாக இல்லாவிட்டால் இன் இதர அரசியல்வாதிகள் இதுக்கு என்ன மாதிரியான கருத்துக்களை சொல்ல காத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்கள் எல்லாம் உலக அளவுல முக்கியமா நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம ஒரு நாள் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். சரி, இப்ப மோடியினுடைய வெற்றி, அதாவது பாஜகவினுடைய வெற்றி இலங்கையில யாரு கொண்டாடினார்கள் என்றால் யாழ்ப்பாணத்துல நேற்று நாள் ஒரு கொண்டாட்டம் நிகழ்ந்தது. சிவசேனா அமைப்பு மற்றும் இலங்கையுடைய ருத்ரசேனா அமைப்பும் இணைந்து நேற்றைய நாள் இந்த பாஜகவினுடைய வெற்றியை கொண்டாடி இருந்தார்கள். யாழ்ப்பாணத்துடைய பேருந்து நிலையத்துல வைரவர் கோயில் ஒன்று இருக்கு. அந்த வைரவர் கோயில்ல தான் வழிபாடுகள் மேற்கொண்டு அந்த வெற்றியை கொண்டாடியதோடு நின்று விடாமல் பட்டாசு கொளுத்தினார்கள். அங்கு சென்று ஆஹ் அந்த வீதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மோதகம் இதர உணவுப் பொருட்கள் வழங்கி நேற்று நாள் அவர்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க.